அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பள்ளிகளுக்குலாம் வந்து இன்னொரு 2 நாள்ல பள்ளி கல்லூரி எல்லாம் திறக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பள்ளிக்கூடங்களுக்கு குறிப்பா வந்து 1வதுல 12ஆம் வகுப்பு வரைக்கும் பள்ளிக்கூடம் திறக்க போறதுன்னு சொல்லியிருக்காங்க. வைரலா வந்து 9ஆம் தேதி பள்ளிக்கூடம் திறக்க போறதுன்னு சொல்லிட்டு நிறைய வைரலா வீடியோ போய்கிட்டு இருக்குது, நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்குது, நிறைய வந்து குறைபாடுகள் மக்கள் வந்து சாலையில ரோட்ல எங்க பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்கிட்டயே கேட்கறாங்க, யூடியூப் போறீங்களா சார், என்ன சார் ஆச்சு, என்ன கன்ஃபார்ம், அதாவது 2ஆம் தேதியா 9ஆம் தேதியா 12ஆம் தேதியா இப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். பள்ளிக்கூடம் வந்து எந்த தேதியில கரெக்டா திறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் பண்ண உடனே வந்து கிடைக்கும். நண்பர்களே, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, அதாவது வெப்பம் அதிகமா இருந்துச்சுன்னா 9ஆம் தேதி ஜூன் மாசம் திறக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நிறைய வந்து யூடியூபர்ஸ் வந்து என்னுடைய சகோதரர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க, 9ஆம் தேதி பள்ளிக்கூடம் திறக்க போறதா சொல்லிட்டு வைரலா நிறைய போய்கிட்டு இருக்குது. நம்ம யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு, 4-5 கோடி மக்களுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறது தானே முக்கியம். நம்ம வந்து விஷயத்துக்குள்ள வந்துடுறேன். கண்டிப்பா வந்து பள்ளி கல்வித்துறையும் தமிழ்நாடு அரசும் அறிவிச்சது போல ஜூன் 2ஆம் தேதி பள்ளிக்கூடம் திறக்கப்படுது. திங்கட்கிழமை காலையில பள்ளிக்கூடம் திறந்துருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான புத்தகங்கள்லாம் வந்து அரசு பள்ளிக்கூடம், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்துக்குலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. யூனிஃபார்ம் வந்துருச்சு, பள்ளியெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடிய பணிகள்லாம் தொடங்கிடுச்சு. இன்னும் சொல்ல போனாக்கா வாகனங்கள் தணிக்கையில RTO அலுவலகத்துல வந்து வாகனங்கள்லாம் சரியா இருக்குதா, பள்ளி குழந்தைகளை ஏத்தி போற வாகனம் அதுக்கெல்லாம் தயார் பண்ணிட்டாங்க. இதன் அடிப்படையில வந்து 9ஆம் தேதி வந்து பள்ளிக்கூடம் திறக்க போது, 12ஆம் தேதி போறதெல்லாம் அத்தனையும் மாயை, ஒரு நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களையும் மாணவர்களையும் அன்போடு நான் கேட்டுக்கிறேன். 2ஆம் தேதி நீங்க தயாராடுங்க. நாளன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு திங்கட்கிழமை காலையில கரெக்டா உங்க school பிள்ளைங்களை 9 o'clock நீங்க ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதுக்கான வாகன வசதிகள் தயார் நிலையில இருக்கும். அதே மாதிரி நீங்க சொந்தமா அழைச்சிட்டு போறவங்க கவனமா ப்ரிப்பேர் பண்ணுங்க. புத்தகம், உணவு, அந்த ரெண்டாவது கொரோனாவுடைய பிரச்சனைகள் எல்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு. நிறைய இன்ஃபுளுன்சா, ஃபேக்கு, இன்னும் சொல்ல போனாக்கா டெங்கு, இது மாதிரி நோயெல்லாம் பரவிக்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு சுகாதாரத்துறை அறிவிச்சிருக்கிறதுனால தூய்மையாக இருக்கணும், சுத்தமான குடிநீர், நல்லா காய்ச்சி வடிகட்டின குடிநீர்லாம் நீங்க அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொது சுகாதாரத்துறை கேட்டிருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி 2 ஜூன் திங்கட்கிழமை காலையில பள்ளிக்கூடம் திறக்கப்படும். உங்களுடைய மகிழ்ச்சியான செய்தியை தான் தமிழ்நாடு மக்களுக்கு சொல்லியிருக்கேன். பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இது பயனுள்ள விஷயமா இருக்கும். அதனால வதந்திகளை எதுவும் நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கிற நண்பர்களே, புதுசா பள்ளிக்கூடம் போகக்கூடிய மாணவர்கள் தொடர்ந்து பாஸ் ஆகி அடுத்த வருடங்களுக்கு போகக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பெஸ்ட் ஆஃப் லக் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு எனது இந்த வீடியோவை நான் வந்து நிறைவு செய்யறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, கமெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சு வாழ்த்து சொல்லுங்க. அதே மாதிரி புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.